நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் காணாமல் போக போகும் கண்டகச்சனி. ஆமாங்க, கர்மக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சனிபவனுடைய வக்ரத்தால் கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு கண்டகச்சனியினுடைய கடுமையான ஒரு காலகட்டம் இப்பொழுது சற்று விலகுது. சரியான நேரத்தை சரியான ஒரு காலகட்டத்துல பயன்படுத்தி கொண்டா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிக்க போவது உறுதி. சோ அப்படிப்பட்ட பலன்கள்ல பார்க்க போறோம். இன்றைய பதிவுல சனிவனுடைய வக்ரத்தினுடைய பலன்கள் கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது பார்த்துருவோம். சோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025ஆம் வருடத்தில் உங்களுக்கு இந்த சனிவனுடைய வக்ரத்தால் காணாமல் போக போகும் மூன்று வாழ்க்கை பிரச்சனைகள். ஆமாங்க, சனி பகவான் உங்களுடைய கன்னிராசிக்கு ஏழாம் இடம் மீன ராசியில அமர்ந்திருக்கிறார். சனி பகவானுடைய நேரடி ஏழாம் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்தால் அது ஒரு கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சனியினுடைய கடுமையான பார்வையை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால தான் திறமை இருந்தும் சரியான உழைப்பு இருந்தும் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரமும் சம்பளமும் கிடைக்காம போச்சு. எடுத்த எஃபர்ட்டுக்கு போட்ட முயற்சிக்கு உண்டான வெற்றி கிடைக்காமல் போனது. எவ்வளவுதான் விட்டு கொடுத்தாலும் நல்லவன்ற ஒரு பேர் வாங்க முடியாம போச்சு. காரணம், சனி பகவான் ஏழுல இருக்கிறார். உங்களுடைய உறவுகளோடு, நண்பர்கள் மீது, உங்களுடைய வாழ்க்கை துணையின் மீது அந்த சனிவான் இருக்கிறார். அதனால திருப்திப்படுத்த முடியாது உறவுகளையும் நண்பர்களையும் வாழ்க்கை துணை. சோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் சனிவனுடைய வக்ரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்க போகுது. July 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரமாக இருக்க போகிறார். ராசிக்கு மாறல, மீன ராசிக்குள்ளேயே தான் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருந்து பின்னோக்கி பயணித்து புரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் போறார். ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போறதுதான் நம்ம வக்ரம்னு சொல்றோம். சோ ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம் குரு பகவான் வக்ரம் அடைந்தால் நல்லது நடக்காது. அதுவே ஒரு அசுப கிரகம், ஒரு பாவ கிரகமான சனி பகவான் வக்ரம் அடைந்தால் கெடுபலன் நடக்காது. அப்போ கெட்டது நடக்கலனாலே அது நல்ல யோகம்தான். அப்படிப்பட்ட காலகட்டத்துல ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகளை உங்களால சரி பண்ணிக்க முடியும், முடிச்சுக்க முடியும். சோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எவை எவை? கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல வாழ்க்கை துணையால் பிரச்சனை. ஏன்னா ஏழுல சனிமார் இருந்தார். ஸோ வாழ்க்கை துணையோடு திருமண தடை அல்லது வாழ்க்கை துணை அமைந்து ஒரு திருப்தி இல்லாத ஒரு தன்மை, வாழ்க்கை துணை தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாவது, தவறான நட்போடு கூடுவது போன்ற விஷயத்தாலும், சரியான வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகளை வெளியில பிரயோகம் பண்ணி உங்களை மன ரீதியான தாக்குதல் ஏற்படுத்தின அந்த வாழ்க்கை துணையுடைய குணம் மாறினால் எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த குணத்தை மனத்தை வேற யாருனாலே மாற்ற முடியாது. கடவுளும் காலம் கிரகம் மட்டுமே மாற்ற முடியும். நம்ம பேசி பேசி புரிய வைக்க முடியாத ஒரு விஷயத்த தானா புரிஞ்சு தானா திருந்துறதுன்றது மிகப்பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் சனிபகவானுடைய வக்ரத்தால் உங்களுக்கு நடக்குது. அப்போ திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை திருத்தி எழுத போகிறார் இந்த சனி பகவான். பிரச்சனை யாரால் நடந்துச்சு? சனி பகவானால். இப்ப வக்ரம் அடைஞ்சிருக்கலாம், அவரே அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வை கொடுக்க போகிறார் இந்த வக்ர காலகட்டத்தில். அப்போ மஸ்ட் திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனை நீங்க. ரெண்டாவது, இந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், தேவையில்லாத எதிரிகள், துரோகிகள் சொல்லலாம், தேவையில்லாத இந்த வேலையை முடிக்க விடாம இழுத்துக்கிட்டே போனது, வேலை பளு, வேலை சுமை அதிகமா இருந்தது, வேலை பார்க்குற இடத்துல சொல்ல முடியாத ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானது, எவ்வளவுதான் ஒரு கடுமையா உழைச்சாலும் அந்த வேலையை சரியான டயத்துல முடிக்க முடியல, கடுமையா எஃபர்ட் போட்ட உங்களுக்கு சரியான ஒரு சம்பளமும் ஊதிய உயர்வோ கிடைக்காம போச்சு. இப்படி வேலை நிமித்தமாக ஏற்பட்ட மன ரீதியான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வேலையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி சம்பள உயர்வும், நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு அங்கீகாரமும், நிரந்தரமான ஒரு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் மிக முக்கியமா வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்க அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அல்லது ரொம்ப கஷ்டப்பட்டு பார்க்கக்கூடிய அந்த கம்பெனியிலிருந்து ஒரு விடுதலை ஏற்பட்டு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனோட உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலையை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் இந்த தருணத்துல. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்து மூன்றாவது முக்கியமா இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வீடு, கார், வண்டி, வாகனம், படிப்பு, இந்த மூன்று விஷயத்திலும் ஏதாவது ஒரு தடை, ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை ஏதாவது ஒரு கடன் இப்படின்னு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த சொத்துக்கள் பிரச்சனை, சொந்த வீட்டு பிரச்சனை, இதெல்லாம் ஒரு தீர்வுக்கு ஒரு முடிவுக்கு வரும். ரெண்டாவது, இந்த வண்டி வாகனத்தால் ஏற்பட்ட விரைய செலவுகள் அல்லது அதே வண்டி வாகனத்தால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனைகள் இப்ப சரியாகும். அதுக்கடுத்தபடியாக படிப்பில் இருந்த தடை நீங்கும், கல்வி கடன் நீங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. படிப்பில் நீங்க ஸ்கோர் பண்ணிடுவீங்க, ஜெயிச்சு காட்டிடுவீங்க. ஸோ இந்த மூன்று விதமான பிரச்சனைகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரத்தின் காலகட்டத்தின் மூலமாக நிவர்த்தி அடையுது. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்தினா கண்டிப்பா சொத்துக்கள் ரீதியான பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும், புதிய சொத்துக்கள் உருவாக்கி கொள்ள முடியும், படிப்புல வைத்த அரிய சரி பண்ணி படிப்புல ஜெயிச்சு காட்ட முடியும். அதே போலதான் மிக முக்கியமா வண்டி வாகன மாற்றங்கள், வண்டி வாகனத்தில் கூடிய பிரச்சனை சரியாகும். ஸோ மேலும் வாழ்க்கை துணை சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் வேலை நிமித்தமான பிரச்சனைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சரியாகும். ஸோ இந்த ஒரு நேர காலகட்டத்தில் சனிவருடைய பார்வை பலன் மாறுது. ஏன்னா 7ல சனி வந்த போது அவருடைய வக்ர உக்கிர பார்வைன்னு சொல்லலாம். அந்த உக்கிர பார்வை இப்ப சற்று தளருது. அதனால நிச்சயம் 3, 7, 10 பார்வை பலன் மாறப்போகுது. அப்போ மூன்றாம் பார்வையாக சனி பகவான் உங்களுடைய கன்னிக்கு 9ஆம் ரிஷபத்தை பார்த்து கொண்டிருந்தார். 9ஆம் வீடுங்கிறது பதவி உயர்வு, பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவு பெயரும் புகழும் பட்டமும் தேடி வரப்போகிறது, பதவி யோகம் வரப்போகிறது. அந்த பதவிக்கு தடையாக இருந்த சனி பார்வை விலகிறதுனால நிச்சயம் இந்த ஒரு காலகட்டத்துல கன்னிராசிக்காரங்க கண்டிப்பா மேடை ஏறப்போவது உறுதி.
ஏன்னா ஒரு பதவி, ப்ரொமோஷன், பட்டம், விருதுகள் அல்லது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நடக்கக்கூடிய சுபகாரியத்திற்காக மேடையேறப்போவது உறுதி. அல்லது சில காரியங்கள் வெற்றிகள் பெற்று அந்த வெற்றி வாகை சூடி அதற்காக மேடை ஏறப்போவது. ஆக மொத்தம் எப்படினாலும் கௌரவிக்கப்படுவீர்கள். ஸோ அது கண்டிப்பா சனிவனுடைய வக்ர காலகட்டத்தில் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உறுதியான முறையில் உண்டு. அதே போல காதல் இந்த நேரத்தில் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. குடும்பத்தில் வாரிசு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல இரண்டாம் திருமண வாழ்க்கை நிச்சயம் நல்ல முறையில உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை துணை நல்ல முறையில உங்களுக்கு அமையும். சரிங்களா? தவறி போன உங்களுடைய வாழ்க்கை இனி நிலையானதாக மாறும். ஸோ அதுக்கு சரியான ஒரு வாழ்க்கை துணையை நீங்க கடைபிடிப்பீங்க. அடுத்து நேரடி ஏழாம் பருவம் உங்க கன்னிராசி மீது பதிந்தது. இப்ப வக்ரம் அடைஞ்சிருக்கனால நிச்சயம் இந்த நேரத்துல ஒரு மன தெளிவு இருக்கும், பயம் நீங்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுக்கு குறையும். சரிங்களா? பெரிய அளவு சர்ஜரி பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படி இருந்த ஒரு உடல் ரீதியான பிரச்சனை சின்ன மருந்துகளால் சரியாகும். ஸோ அந்த பயமெல்லாம் நீங்கி உடலும் மனமும் தெளிவடையும். ஓகேங்களா? உங்கள் மீது ஒரு குறை சொல்லியிருக்கிறாங்க, ஒரு பழி போட்டிருக்கிறாங்க, தேவையில்லாத ஒரு அவச்சொல் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த சனி வக்கர காலகட்டத்தில் அதை மீறி அதை தாண்டி ஒரு நல்ல ஒரு பெயர் எடுப்பீங்க. சரிங்களா? அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு அடுத்தபடியா சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தனுசன் மீது பதிகிறது. உங்களுடைய கன்னிக்கு அது 4ஆம் வீடு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடு, காரு, வண்டி, வாகனங்கள், படிப்பு விஷயத்தில் நல்ல யோகம் கொடுக்கும். அதே போல் உறவுகள் ரீதியான ஒரு இணக்கம் கொடுக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்றதுக்கும், வயிறு சம்பந்தமான கோளாறு பிரச்சனை சரியாவதற்கும், மேலும் மிக முக்கியமாக கூட வேலை பார்க்குறவங்க அல்லது தொழில் தொடங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தொழிலாளர்கள் மற்றும் தொழில் பிசினஸுக்கு சூப்பரான ஒரு விஷயம் உங்களுக்கு அமையும். புதியதொரு தொழில் சம்பந்தமான கான்ட்ராக்ட் அல்லது வேலை பார்க்கக்கூடிய பெர்மனண்டான ஒரு job, நீண்ட வருடங்கள் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. படிக்கின்ற மாணவர்களுக்கு நிச்சயம் படிக்கும் பொழுதே ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுத்தரும். சரிங்களா? அடுத்து சனிவானும் கன்னிராசிக்கு 5ஆம் இடம் மகரத்திற்கும் 6ஆம் இடம் கும்பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். 5க்கும் 6க்கும் உரியவன். சரிங்களா? 7இல் வக்ரம் அடைகிறார். அப்போ இந்த ஒரு நேர காலகட்டத்தில் அடங்காத பிள்ளைகள் அடங்குவார்கள், உங்களை விட்டு பிரிந்த பிள்ளைகள் மீண்டும் வந்து சேருவார்கள், உங்களை மீறி எதிர்த்து நின்று பேசிய பிள்ளைகள் உங்களோடு இணக்கமாவார்கள். சரிங்களா? இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல மறைமுகமான மாந்திரிக தாந்திரிக விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதுல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? அடுத்தபடியா ஆறுக்குரிய கும்பராசிக்கு அதிபதி சனிவானும் 7ல வக்ரம் அடைகிறார். அப்போ எதிரி, கடன், நோய் இந்த மூன்றும் கட்டுப்படும். இந்த மூன்றும் உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். ஸோ அந்த மூன்றையும் குறைக்கிறதற்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வாய்ப்பு உண்டு. இப்போ சனி வக்ர காலகட்டத்தில் நிச்சயம் எதிரி பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் நோய் பிரச்சனையும் தீர்வதற்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் உண்டு. ஸோ சரியான காலகட்டம் இது. காற்றுள்ள போதே துற்றிக்கொள்ளும் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நேரம் பயன்படுத்திக்கிங்க, விட்டுற வேண்டாம். சரி, இந்த ஒரு நேரத்தில் கன்னிராசிக்காரங்க தவறாமல் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், 10இல் குரு பகவான் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார் மிதுன ராசியில. கண்டிப்பா குரு பகவானுடைய வழிபாடு, அதுவும் சனி பகவானுக்கு குருநாதர் என்று சொல்லக்கூடிய கால பைரவருடைய வழிபாடுகள் உங்களுக்கு மிகுந்தளவு நன்மை பயக்கும். தேய்பிறை அஷ்டமி திதி என்றோ அல்லது சனிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை அன்று இரவு 6 மணிக்கு மேல் இந்த காலபைரவரோட வழிபாடு மிகப்பெரிய அளவு ஒரு உறுதுணையா இருக்கும். சரிங்களா? ஏன்னா அதெல்லாம் காவல் தெய்வங்கள். ஸோ இரவுல தான் ஆக்டிவா இருக்கும். ஸோ அந்த தெய்வங்களை வழிபாடு செய்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு நன்மை நடக்கும், உங்களுக்கு ஒரு காவலாக இருக்கும். சரிங்களா? ஸோ தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய கன்னி ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.